சமீபத்தில் புதுச்சேரி மாநிலத்துக்கு வருகை தந்த எங்களது தலைவர் தளபதி அவர்கள் கூட்டத்தில் சரியா பேசியிருந்தார். அவர் பேசுனத புரிதல் இல்லாம அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் கண்டனம் தெரிவித்ததுக்கு நாங்க மீண்டும் அவருக்கு வந்து மிகப்பெரிய கண்டனம் தெரிவிக்கிறோம். அவர் பேச்சுக்கு திரும்ப பெறணும் அந்த பேச்சு. உங்களெல்லாம் தெரியும், அஞ்சு வருஷமா ரேஷன் கடை ஊழியருக்கு இது வரையும் சம்பளம் தரல. நிறைய பேர் அதுல வந்து தற்கொலை அளவுக்கு போயிறாங்க. ரேஷன் கடை ஊழியர்லாம் ஃபுல்லாவே ரேஷன் கடை எந்தெந்த பகுதியில இருந்தோ வாடகை தராம கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட ரேஷன் கடைகள்லாம் மூடி கம்ப்ளீட்டா பக்கத்து பில்டிங்ல நடக்குது. அவர் சொன்னது என்னன்னா, பிற மாநிலங்களை போல ரேஷன் கடை வந்து ச- சரியா செயல்படாம மூடி இருக்குது. உண்மைதான். கோதுமை அனௌன்ஸ் பண்ணாங்க, இது வரையும் யாருன்னா கொடுத்தாங்களா? சட்டமன்றத்துல கோதுமை அனௌன்ஸ் பண்ணி எ, கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆச்சு, கொடுத்தாங்களா? அரிசி மட்டும் தான் தராங்க. ரேஷன் கடையில அரிசி மட்டும் தான் கொடுக்கணுமா? அரிசி கொடுக்கறது வந்து ரேஷன் கடையே தேவையில்லை. பிற மாநிலங்கள்ல வந்து எண்ணெய் தராங்க, கோதுமை தராங்க, வ- ரவை தராங்க, மண்ணெண்ணெய் தராங்க. அத்தியாவசிய பொருள் வழங்க வேண்டிய ரேஷன் கடை இன்னைக்கு இருக்கா அப்படின்னா அத்தியாவசிய பொருட்கள் எதுவுமே வழங்கல.